Oracle Financial Services Software Limited இந்த நிறுவனம் வந்துட்டு Oracle நிறுவனத்துடைய ஒரு துணை நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய பங்கு விலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிசம்பர் 2024 முடிந்த போது கிட்டத்தட்ட 13,000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருந்தது. அங்கிருந்து சரிந்து 45 விழுக்காட்டுக்கும் மேலாக சரிந்து 7,300 ரூபாய்க்கு இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய இந்த விலை சரிவுக்கான காரணம் என்ன, இந்த நிறுவனம் என்னெல்லாம் பண்றாங்க, இவங்களுடைய லாபம் எங்கிருந்து வருகிறது, இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's channel. Oracle Financial Services Software Limited நிறுவனமானது ஃபைனான்சியல் சாஃப்ட்வேர், குறிப்பாக சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் இருந்தாலும் குறிப்பாக ஃபைனான்சியல் சாஃப்ட்வேர் ப்ரொடியூஸ் பண்ணி அதற்கான லைசன்சிங்கும் அதற்குண்டான மெயின்டெனன்ஸு, ஆப்ரேஷன், அதுக்கு தேவையான சர்வீஸ் கொடுக்கறது, அதற்குண்டான மெயின்டெனன்ஸ் கொடுக்கறது, அதற்குண்டான அப்டேட்ஸ் கொடுக்கறது, அந்த தொழிலில் தான் இருக்காங்க. இவங்க வந்துட்டு Oracle நிறுவனத்தினுடைய ஒரு சப்சிடியரி. இவங்களுடைய வருமானத்தில் பெரும்பான்மை பகுதி பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் அப்படிங்கிற டிவிஷன்ல இருந்தா வருது. ப்ராடக்ட்னா ஒரு பொருளை உருவாக்கி அதற்கப்புறம் விற்கிறது. மைக்ரோசாஃப்ட் வேர்டாக இருக்கலாம். இப்போ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூகுள்லேருந்து கொடுக்கக்கூடிய ஜிமெயில், இதெல்லாம் வந்துட்டு ப்ராடக்ட்டை நம்ம விற்கும் பொழுது அதை வாங்கி பயன்படுத்தக்கூடியவங்க கொடுக்கக்கூடிய அந்த வருமானத்தில் வரக்கூடியதான். அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1800 ready to deploy business and foundational banking APIs. அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு பேலன்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் செக் பேலன்ஸ்னு ஒரு API கொடுப்பாங்க. அதாவது அதை எடுத்து அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டா போதும் சாஃப்ட்வேர் கம்பெனிஸ், சாரி பேங்க்ஸ். அது வந்து மிகவும் எளிதான ஒரு வேலையாக இருக்கும். நான் என் பேலன்ஸ் பார்க்குறதுன்னு ஒரு சின்ன ஆப்ரேஷன் சொல்கிறேன். தேர்ட் பார்ட்டி டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுடைய மொத்த லெட்ஜர் கணக்கை வந்துட்டு கொடுக்குறதா இருக்கலாம். இது மாதிரி பல வகையான ஃபங்க்ஷனாலிட்டிஸுக்காக நேரடியாக கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வங்கியினுடைய பல அந்த துறைகளுக்கும் வந்துட்டு சாஃப்ட்வேர் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ராடக்ட் இல்லாமல் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய IT and consulting solutions வந்து வெறும் 9 விழுக்காட்டை மட்டும்தான் கொண்டு வரும். ஸோ இவங்களுடைய ப்ராடக்ட் தான் இவங்களுடைய மெயின் அந்த அட்ராக்டிவ் பாயிண்ட். இந்த நிறுவனத்தினுடைய ரெவென்யூ மிக்ஸ் ஜாகிரபி வைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவில தான் 39 விழுக்காட்டு வருமானம் வருது. ஏசியா பசிபிக்லேருந்து 19 விழுக்காடு, மற்ற மிடில் ஈஸ்ட் இமியா அப்படிம்பாங்க, அதில் வந்துட்டு MEA அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் அண்ட் ஆஃப்ரிக்கா, அது வந்து 19 விழுக்காடு, யூரோப் 14 விழுக்காடு, இந்தியா 9 விழுக்காடு. ஸோ உலகம் முழுக்க நல்லா பரந்துபட்ட ஒரு வருமானம் வரக்கூடிய அந்த அளவில் தான் இவங்க இருக்காங்க. இதே போல் என்னென்ன ப்ராடக்ட்ல என்ன வகையில் வருமானம் வருது, ப்ராடக்ட்ஸ் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்தாலும் அதில் கன்சல்டிங்ல தான் 54 விழுக்காடு வருது. ஒரு ப்ராடக்டை வித்துடுறாங்க, அதை பயன்படுத்தக்கூடியதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கன்சல்டிங் சர்வீஸ் கொடுக்கறது மூலமாக தான் 54 விழுக்காடு வருது. கொடுத்த ப்ராடக்டை மெயின்டைன் பண்ணி கொடுக்கறதுக்கான அந்த வருமானத்தில் 34 விழுக்காடு. அதற்கு லைசன்ஸ் காஸ்ட் வாங்கக்கூடியதில் ஒரு 12 விழுக்காடு. கிளவுட் ஃபீஸ் அப்படின்னா அந்த எந்தெந்த பேங்க்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுடைய சாஃப்ட்வேர் இவங்களுடைய கிளவுட் ஸ்டோரேஜில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு, அது வந்துட்டு பிளாட்ஃபார்ம் அஸ் அ சர்வீஸாக கொடுக்கலாம், சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்பொழுது வரக்கூடிய வருமானம் 12 விழுக்காடு. இதை தாண்டி சர்வீஸ் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அதுவே வெறும் 9 விழுக்காடு தான். அதில் பார்த்தீங்கன்னா 81 விழுக்காடு ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் தான் வருது. நம்ம வந்துட்டு ஹாப்பியஸ்ட் ஹாப்பியஸ்ட் மைண்ட்ஸ்லாம் பார்த்தோம், அதாவது அவங்களாம் வந்து பெரும்பாலும் டைம் அண்ட் மெட்டீரியல் வாங்கினா இவங்க ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஆனால் இவங்களுக்கு பெரிய பிஸ்னஸும் கிடையாது. இந்த நிறுவனத்துடைய மிகப்பெரிய குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளையண்ட் கான்சன்ட்ரேஷன் வந்து லார்ஜஸ்ட் கஸ்டமர் 49 விழுக்காட்டை அவங்க மட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல கூடிய 5 கஸ்டமர்ஸ் 66 விழுக்காடும், டாப் 10 கஸ்டமர்ஸ் 71 விழுக்காடும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல என்ன மிகப்பெரிய பிரச்சனை, இந்த நிறுவனங்களில் ஏதாவது ஒன்று, 10 நிறுவனங்களில் ஒன்று வந்துட்டு குறிப்பாக அந்த லார்ஜஸ்ட் கஸ்டமர் வந்துட்டு அவங்களுடைய பிஸ்னஸை விட்டாங்க அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன் அப்படின்னா இவங்களுடைய ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்திருக்காங்க நெடுநாளாக அப்படிங்கும்போது அங்கேருந்து மைக்ரேட் ஆகுறதுங்கிறது வெரி காஸ்ட் கன்சியூமிங். அதனால பெரும்பாலும் போக மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்தால் இது வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். 2025 படி பார்த்தீங்கன்னா 8878 எம்ப்ளாயிஸ் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ ஒரு இவ்வளவு நேரம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு 8000 பேரை மட்டும் வேலை வாங்குறாங்க அப்படிங்கும்போது அது வந்துட்டு எம்ப்ளாயி காஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு மற்ற காஸ்ட்டை குறைச்சி மார்ஜினை மிக அதிக அளவில் கொண்டு வரும். இந்த நிறுவனத்தோட ஒரு இழுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2022 SEC அப்படிங்கிறது வந்துட்டு இந்திய செபி மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் அவங்க வந்துட்டு பேரண்ட் கம்பெனி என்று சொல்லக்கூடிய அந்த ஆரக்கிளுக்கு $23 மில்லியன் செட்டில் பண்ண சொல்லி foreign corrupt practices act violations, அதாவது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தன்னுடைய வெளிநாடு சப்சிடரிஸில் லஞ்சம் கொடுத்து ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா அதையும் வந்துட்டு அமெரிக்கா தடுக்கிறதுக்கு முற்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கம்பெனியை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதற்காக செய்யப்பட்ட அந்த சூட்டில் அவங்க வந்து செட்டில் பண்ணது 23 மில்லியன். அதே போல் ஜனவரி 2024 ரயில்வே மினிஸ்ட்ரி, நம்மளுடைய ரயில் மினிஸ்ட்ரி வந்துட்டு சிபிஐ ஒரு கேஸில் வந்துட்டு கிட்டத்தட்ட $4 லட்சம் இவங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைச்சதுல ஏதோ வந்து முறைகேடு இருக்கு அப்படின்னு சொல்லி மனதில் இது ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க். இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனத்தினுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா 8 கோடி பங்குகள் இருக்கு. 7,926 ரூபாய் நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் மொத்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 63,358 கோடி. இபிஐ மெத்தட்ல 1,800 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஆவரேஜாக எடுத்திருக்கு. ஆக்சுவலாக ஒரே ஒரு கஸ்டமர் தான் மெயின் வருமானத்தை கொண்டு வராங்க அப்படிங்கிறதுனால 2,200 கோடி வந்து ஓகே தான். அவங்களுடைய லாபம் இப்படியே ஆவரேஜாக இருக்கும். இதற்கப்புறமும் அதே அவங்களால சார்ஜ் பண்ண முடியும்.
அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட 3967 ரூபாய் தான் அதனுடைய லைபிலிட்டிஸ் கழித்த மதிப்பு. டெட்டை மட்டும் கழிச்சோம் அப்படின்னு சொன்னால் 4180 ரூபாய். ஆனாலும் கடன் பெருசாக எதுவும் இல்லை. இந்த எல்லா லைபிலிட்டிஸையும் நீங்கள் தூக்கினால் கூட அது பெரிய மாற்றம் இருக்காது. ஸோ இந்த நிறுவனம் வந்துட்டு ஓரளவுக்கு வளர்ச்சி வந்துட்டு கணக்கிட்டு தான் டிசம்பரில் வந்துட்டு அந்த விலை கொடுத்துருந்துருக்காங்க. ஆனால் அந்த வளர்ச்சி இல்லாமல் டிசம்பரில் முடிந்த காலாண்டில் பார்த்தீங்கன்னா 541 கோடி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாடி அதற்கு முந்தைய அந்த செப்டம்பர் 2023 இருந்த காலாண்டில் 741, மன்னிக்கணும் டிசம்பர் 2023 இருந்தது 741, டிசம்பர் 2024 541 கோடியாக குறைந்ததுனால தான் விலை இறங்கியிருக்கு. அத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் ஒன்றும் சேல்ஸ் ஆனது ஒரு 100 கோடி ரூபாய் தான் இறங்கியிருக்கு. ஆனால் இங்கே வந்து 200 கோடி ரூபாய் லாபத்தில் அடி வாங்கவும் அவங்களுடைய மார்ஜினும் கொஞ்சம் சரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு கவலையினால பங்கு விலையான இறக்கப்பட்டிருக்கு. இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 5 இயர் CAGR இவங்களுடைய க்ரோத் வந்துட்டு ஒரு 10 விழுக்காடு சீராக வளர்ந்துட்டு இருக்காங்க. பெரிய அளவில் இவங்களால வளர முடியல, பட் 10 விழுக்காடு வளர்ந்துட்டு இருக்காங்க. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் கிட்டத்தட்ட 30-32 விழுக்காடு சீராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை மனசில் வச்சுட்டு இவங்களுடைய கால்குலேஷன் பார்த்தோம்னா 2200 கோடியிலிருந்து 9.88 விழுக்காடு, அது 10 விழுக்காட்டுக்கு சமம் தான். ஸோ அந்த அளவில் வளர்ந்தது அப்படின்னு சொன்னால் 5372 ரூபாய். இப்போ விற்கக்கூடிய 7300 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் மதிப்பு குறைவு, அது 36 விழுக்காடு. ஸோ சந்தை வந்து இதுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்துருக்குன்னா 15 விழுக்காடு வளர்ந்தாங்கன்னா கூட 6600 ரூபாய், 20 விழுக்காடு வளர்றாங்க அப்படின்னு சொன்னால் 8000 ரூபாய். ஸோ கிட்டத்தட்ட 15லேருந்து 20 விழுக்காடு இவங்க வளருவாங்கங்கிற நம்பிக்கை இன்னும் சந்தை கொண்டிருப்பதனால தான் இந்த விலை கொடுத்துருக்கு. அந்த நம்பிக்கை நமக்கு இருந்தால் மட்டும் இதை வந்து நம்ம 6000த்துக்கு முற்படலாம். இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. அதனால் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா ஆராய்ஞ்சிட்டு ஒரு நல்ல ஃபைனான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.